அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 227. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 16082024 வெள்ளி. இரண்டு ஆண்களும் இரண்டு பெண்களும் ஒரு குழந்தையுடன் ரியத்தி ஏரியில் படகில் பயணம் செய்து கடந்து கொண்டிருந்தனர். சிறிய படகுத்தான். தற்செயலாக ஒரு பக்கமாக சாய தண்ணீர் வெகு விரைவாக அதனை நிரப்ப தொடங்கியது. அவர்கள் இறப்பை நெருங்குவது போல் நிலைமை தோன்றியது. உண்மையும் அதுதான். எல்லோரும் தாங்கள் சாகப் போகிறோம் என்று எண்ணி அலறி கூச்சலிட்டனர். ஆனால் அவர்களுள் ஒரு பெண்மணி மிகுந்த நம்பிக்கையுடன், புனித பிரான்சிஸ், நீர் இவ்வுலகில் வாழ்ந்தபோது உமது தோழமையினால் கனிவோடு எனக்கு ஆதரவளித்தீர்கள். இப்போது விண்ணகத்திலிருந்து அழிந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு உதவுங்கள் என்று கூக்குரல் இட்டாள். அவர் அழைத்த உடனேயே பிரான்சிஸ் அங்கே பிரசன்னமாகி நீர் நிரம்பி இருந்த அந்த படகை பத்திரமாக கரை சேர்த்தார். அந்த படகில் யாரோ வாள் ஒன்றை எடுத்து வந்திருக்கின்றனர். அந்த வாள் அதிசயமான விதத்தில் நீரில் மிதந்தது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகிறது, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகிறது. அடைய வேண்டியதை அடையாமல் கடவுளால் நாள் கழிகிறதென்று வருந்தாமல் பிறந்த நாள் பூசி இளமை புதுக்குகிறார்கள். இளமையை பற்றி நிற்க இவ்வளவுக்கு மெனக்கட வேண்டியதே இல்லை திருமூலர் சொல்லுகின்றார். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின் மலன் ஆக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே. திருமந்திரம் 575. வெளியிலிருந்து உடம்புக்குள் புகுந்தும் உடம்புக்குள்ளிருந்து வெளியில் புறப்பட்டும் தன் போக்குக்கு தெரிகின்ற காற்றை நெறிப்படுத்தினால் உயிர் வழி உடல் முழுதும் வழங்கப்பட்டு உள் அழுக்கு தூய்மை செய்யப்பட்டு கரிவழியால் வெளியேற்றப்படும். ஊக்கமில்லாமல் தளர்ந்திருந்த உறுப்புகள் போதிய ஓட்டமும் உயிர் வழியும் பெற்று புதுப்பிக்கப்பட்டு சிவக்கும், மயிர் கருக்கும். புரிசடையோனாகிய உயிர் காற்றைப் போல் புறப்பட்டு போய்விடாமல் உள்ளேயே தங்கும். ரியத்தி ஏரியில் படகில் பயணம் செய்தவர்கள் புனித அசிசியாரை அழைக்க அசிசியாரும் அங்கே பிரசன்னமாகி அவருடைய துன்பத்தை போக்கினார். எனவே நாமும் புரிசடையனாகிய உயிர் காற்றைப் போல் புறப்பட்டு போய்விடாமல் உள்ளே தங்க இறைவனுடன் அசிசியார் மூலமாக ஒன்றுபடுவோம். நாளை சந்திப்போம்.